சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் வந்தால் என்ன ஆகும் என்று உங்களுக்கு தெரியுமா? சைனா இமயமலை வழியாக தனது முக்கிய தாக்குதலை செய்யும் பிறகு எல்லைப் பகுதிகளில் இருக்கும் சில இடங்களை ஆக்கிரமிக்கும். அதே சமயத்தில் பாகிஸ்தானுக்கும் ஆயுதங்களை கொடுத்து போர் செய்வதற்கு உதவியாக இருக்கும். இந்தியா தனது நிலத்தை பாதுகாப்பதற்காக மிக கடுமையாக எதிர்த்தாக்குதலை செய்யும். ஆனால் இரண்டு பக்கத்திலும் தாக்குதல் செய்வதால் தொடக்கத்தில் இந்தியா தனது சில இடங்களை இழக்கலாம். ஆனால் இந்த சமயத்தில்தான் இந்தியா தனது முக்கிய தாக்குதலான அண்டமான் அண்ட் நிக்கோபார் தீவு அருகில் தன்னுடைய முழு கடல் படையை கொண்டு மலாக்காவை கைப்பற்றிவிடும். இந்த இடத்திலிருந்துதான் சைனாவுக்கு தேவையான 70% வணிக போக்குவரத்து நடைபெறுகிறது. இந்த இடத்தை இந்தியா கைப்பற்றிவிட்டால் போரில் சைனாவால் ஒன்றும் செய்ய முடியாது. இதே சமயத்தில் அமெரிக்க இந்தியாவிற்கு உதவுவதற்காக தன்னுடைய ராணுவ ஆயுதங்களை கொடுத்து உதவும். இந்த அதிகரிக்கும் பொருளாதார நெருக்கடியால் அனைத்து உலக நாடுகளும் இந்தியாவில் பக்கம் நிற்கும். இதனால் சைனா மற்றும் பாகிஸ்தான் கட்டாயத்தில் போரிலிருந்து பின்வாங்குவார்கள். இதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.